எஸ், ஸோ இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு வந்து ஹெர் ஸ்டோரிஸ் அரங்கு எண் ஐநூற்றி பன்னிரெண்டுல இருக்கிறோம். நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சி. இன்னைக்கு வந்து நம்மளுடைய அரங்கில் ரொம்ப முக்கியமான ஒரு நாவல் ஒன்று நம்ம வெளியிட போகிறோம். தோழர் புனித ஜோதி அவங்க எழுதின கெங்கம்மா அப்படிங்கிற நாவல் தான் இன்னைக்கு நம்ம வெளியிட போகிறோம். இந்த நூலை வெளியிட்டு பேசுறதுக்கு இயக்குனர் தோழர் வசந்தபாலன் அவங்க வந்திருக்கிறாங்க. நூலுடைய முதல் பிரதியை பெற்றுக்கொள்வதற்கு தோழர்கள் கார்த்திகேயன், தோழர் கரண் கார்கி, தோழர் தீபலட்சுமி மூணு பேருமே வந்திருக்கிறாங்க. இப்போ தோழர் வசந்தபாலன் வெளியிட நூலை பெறக்கூடிய கூடியவங்க ஒவ்வொருத்தரா வந்து நூலை அவர்கிட்ட இருந்து வாங்கிக்குவாங்க. கிளாப் பண்ணுங்கப்பா. சிறப்பு. அண்ணன் நிற்கும் போதே அப்படி நிற்கிறார் பாருங்க. சிறப்பு. ஓ, என்கிட்ட மட்டும் தான் புக் இல்லையா? சரி பரவாயில்ல. எப்படி அன்பா பாக்குறாங்க, பாசமா. ஓகே, நன்றி. நூலை வெளியிட்ட தோழர் வசந்தபாலன் வந்து ஒரு இரண்டு நிமிடங்கள் இந்த நூலை பத்தி பேசுவாங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதல்ல இந்த தோழர் புனித ஜோதி அவங்க வந்து இந்த புக்கை வெளியிடுறதுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னாங்க. நான் வந்து புக் ஃபேருக்குள்ளே போய் மாட்டிக்கூடாது அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகிட்டே இருந்தேன். ஆனால் வந்து ஃபங்க்ஷனில் புக் ஃபேரில் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பார்த்து கண்டிப்பாக வரணுன்ட்டாங்க. சரி, வேறு வழி இல்லாமல் இன்றைக்கி வந்து கலந்துக்கிட்டேன். அந்த புக்கை படித்தேன். I think Tamil லிட்ரேச்சரில் மலம் அள்ளுபவர்கள் பற்றிய ஒரு முக்கியமான நாவலாக கெங்கம்மா இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்ச, எனக்கு படிப்பரு படித்ததில் மலம் அள்ளுபவர்களை பற்றியான ஒரு டீட்டெயிலான ஒரு புக்காக கெங்கம்மா இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டு அத்தியாயம் கிட்ட நான் வாசிச்சிட்டேன். ஸோ அது வந்து ஒரு கெங்கம்மாங்கிற முழுசாக படித்தாதாங்க படிச்சதுக்கு அர்த்தம்.
படிக்கவே இல்லைன்னு சொன்னார் தானே
எட்டு அத்தியாயம் சும்மா ஆரம்பம், முன்னாடிதான் இருக்கு கதை.
ஸோ எட்டு அத்தியாயம் வாசித்தேன். அது வந்து நிஜமாவே வந்து திடீர்னு என்னுடைய சைல்டுஹுட்டுக்கு என்னை திருப்பி போக வச்சிருச்சு. அதனுடைய முன்னுரையில் ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி கெங்காமாக்கள் இல்லை, மலமெல்லும் மனிதர்கள் இல்லை, அவங்களாம் படிக்க போயிட்டாங்க, வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, நகரத்துக்கு நகர்ந்துட்டாங்க அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு நம்ம வளர்ந்து நிற்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. I think நான் முழுசாக படித்த பிறகு சொல்கிறேன், முக்கியமான தமிழினுடைய முக்கியமான நாவலாக கெங்கம்மா இருக்கும் என்று நான் நம்புகிறேன். தோழர் புனித ஜோதி அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தோழர், உங்களுக்கு ஒரு சிறு நினைவு பரிசு ஹெர் ஸ்டோரி சார்பாக. சினிமாவுக்கு வரீங்களான்னு ஒரு நூல், நாற்பது முதல் ஐம்பது.
ஆல்ரெடி வந்துட்டேனே.
ஆமா, அப்ப வேற நூல் மாத்திக்கலாம் தோழர். உங்களுக்கு வேண்டிய நூல் எதுவும் அதை மாத்திக்கோங்க தோழர். அடுத்த தோழர்.
விசில் விசிலும் ஆல்ரெடி இருக்கு.
இல்ல இல்ல, விசில் வந்து உங்ககிட்ட இருக்கிறது வேற காப்பி, இது வேற காப்பி.
டோட்டலாக வேற காப்பியா?
ஆமா, இல்ல கொஞ்சம் மாறி இருக்கு தோழர். அடுத்து வந்து புதிய தலைமுறை புதிய தலைமுறை ஊடகவியலாளர் தோழர் கார்த்திகேயன் அவர்கள் இந்த நூலை குறித்து பேசுவாங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
திருமிகு புனித ஜோதிக்கு ஆயிரம் நன்றிகள் இந்த புத்தகத்தை எழுதியதற்கு. ஆனால் இந்த இடம் அதற்கான உகந்த இடம் இல்லை. ஏன்னா அவ்வளவு விரிவாக இந்த புத்தகம் குறித்து பேச முடியாது. கிட்டத்தட்ட இருநூற்று பதிமூன்று பக்கங்கள் இந்த புத்தகம் இருக்குது. மார்ட்டின் லூதர் கிங்கில் தொடங்கி இமயத்தின் மேற்கோளோடு அந்த புத்தகத்தை அவர் தொடங்கியிருக்கிறார். வாழ்க்கையில் எனக்கு ஒரு கெங்கம்மா அந்த மாதிரி இருந்திருந்தால் நாம் இன்னும் மேம்பட்ட நிலையை அடைஞ்சிருப்போம். ஏன்னா வாழ்க்கையை அவங்க பார்க்குற அந்த ஒவ்வொரு நொடியுமே ரொம்ப நமக்கே அவ்வளோ பக்குவம் மிக்கதாக இருக்குது. மலம் சாப்பிடக்கூடிய பன்றியை கூட தன் சகோதரனுக்கு அறிமுகப்படுத்துகிற போது அவ்வளவு நேர்த்தியாக அதை வடிவமைக்கிறார். அந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறார். சமத்துவத்தையும் மனிதாபிமானத்தையும் எல்லா விஷயங்களையும் அழகியலையும் அருவருப்பை கடந்து எப்படி இந்த வாழ்க்கையை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறார். சரஸ்வதி அம்மாள் சாப்பாடு போடாத ஒரு நிலையில் அதனால் அவமானப்படுத்தப்படுகிற போது அங்கே பாட்டிக்கிட்ட போகும்போது நடந்த எல்லாத்தையும் செல்லப்பாண்டி சொல்லிடுறார் பாட்டிக்கிட்ட, இது மாதிரி சாப்பாடு தராமல் அவமானப்படுத்திட்டாங்கன்னா. ஆனால் அந்த கண் பார்வையிலேயே ஒரு அதட்டல்லையே அவர் புரிய வைக்கிறார். அப்போது ஒரு மனிதர்கிட்ட எதை சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, எந்த இடத்துல சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு அவர் கற்றுக் கொடுப்பதாக செல்லப்பாண்டி குறிப்பிடுகிறார். இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் அதில் அரசியல் இருக்குது, தமிழ்ச்செல்வனுக்கும் கெங்கம்மாவுக்கும் இடையிலான காதல் அப்படின்னு நிறைய இடங்களை பேச வேண்டியது இருக்குது. அது இது இதற்கான உகந்த இடம் இல்லை. இன்னும் ஒரு இடத்துல ஒரு இதை விரிவாக அறி திட்டமிட்டாங்கன்னா நம்ம இன்னுமே நம்ம வந்து பேசலாம்.
நிச்சயமா ஒரு நாள் அந்த நிகழ்ச்சி நேர்த்தியாக ஏற்பாடு செய்வோம்
ஜெயராணி புத்தகத்தில் நான் ஒரு கட்டுரையில் படித்ததை நான் இங்கே நினைவுபடுத்தி பார்த்தேன். எனக்கு அவ்வளவு அழுத்தமாக ரொம்ப சிரமப்படுத்தின கட்டுரை அது. மலம் அள்ளுபவர்கள் வீட்டில் மஞ்சள் நிறத்தில் எந்த பொருளுமே இருக்காது அப்படின்னு அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. நம்ம பயன்படுத்துகிற எல்லா பருப்புகளும் மஞ்சள் பொடி உட்பட எல்லா பொ பொருள்களும் சமையல் பொருள்களும் பெரும்பாலானவை மஞ்சள் நிறத்தில். ஆனால் மலம் அள்ளுபவர்கள் வீட்டில் எந்த பொருளும் மஞ்சள் நிறத்தில் அவங்க பயன்படுத்துகிறதே இல்லை. ஏன்னா ஒரே நிறத்தோடு ஒப்பிட்டு இருக்கிறதுனால அதை பார்க்கிற போதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஐசுயே இருக்கும். அதனால் நாங்கள் பயன்படுத்துகிறதே இல்லைன்னு அவங்க சொன்னதாக சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி இந்த கெங்கம்மா நாவல் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களில் அரசியல் இருக்குது, அன்பு இருக்குது, காதல் இருக்குது, மனிதம் இருக்குது, சமத்துவம் இருக்குது. இன்னும் நிறைய இடங்கள்ல அவங்க வந்து வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகளுக்காக, வாழ்வாதாரம் சார்ந்த பிரச்சனைகளுக்காக, பாலியல் சுரண்டலுக்கு இந்த பெண்கள் எவ்வாறெல்லாம் உட்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. இன்னொரு சந்தர்ப்பத்தில் அவர் விரிவாக ஏற்பாடு செய்கிற போது கூட வாய்ப்பு கிடைக்கிற போது அங்கேயும் பேசலாம். நன்றி. இது போன்று அவர் தொடர்ந்து எழுதணும் அப்படின்னு.
நிச்சயமாக தோழர், உங்களை
ஓகே, நன்றி.
நன்றி தோழர். தோழர், உங்களுக்கு ஒரு சின்ன பரிசு ஹெர் ஸ்டோரிஸ்ல இருந்து. Thank you. அடுத்து வந்து தோழர் தீபலட்சுமி, ஆஹ் அவங்க ஒரு ரெண்டு வார்த்தைகள் வாழ்த்துறை வழங்குவாங்கன்னு.
ஆ, வணக்கம்.
சென்டர் சென்டர்
ஆ, புனித ஜோதி அவர்களுக்கும் ஹெர் ஸ்டோரீஸுக்கும் இந்த கெங்கம்மா நாவல் வெளியீட்டுக்காக வாழ்த்துக்கள். இதில் கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் நூலை இன்னும் படிக்கலை, ஆனால் மிகவும் காத்திரமான முக்கியமான ஒரு ஒடுக்கப்பட்டவர்களின் அரசியல் பிரச்சனையை பேசுகிற நாவல் அப்படின்னு தெரியுது. ஆ, வாழ்த்துக்கள் புனித ஜோதி. அவங்கள ஒரு கவிஞராக தெரியும், ரொம்ப அழகான ஒரு தொகுப்பாளராக தெரியும். ஆ, நாவல் ஆசிரியராக இன்று அறிமுகம் கிடைத்ததில் பெருமகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் புனித ஜோதி.
தோழர், உங்களுக்கு ஹெர் ஸ்டோரிஸ்ல இருந்து மறுபடியும்
Thank you. இது எத்தனை காப்பி? இது
எ- திருத்தப்பட்ட காப்பி தோழர். ஆஹ் அடுத்து வந்து அன்பு தோழர் கரண் கார்கி அவர்கள் இரண்டு நிமிடங்கள்.
வணக்கம். ஆக்சுவலாக இந்த புக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. என்னென்னா, மாடியிலேருந்து ஓடையோரங்களில், வேலிக்கடியில், குப்பைமேட்டில், இல்லை ஒதுக்குப்புறங்களில், மலைக்காட்டில் வாழக்கூடிய மனிதர்களை மாடியிலேருந்து பார்த்த ஒருத்தங்க அந்த வாழ்க்கையை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதை ஆய்வு செய்து அதை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை விட முக்கியமாக அவங்க எனக்கு முன்னுரை தந்ததே அதுக்கு ஒரு முன்னுரை எழுதுங்கன்னு சொல்லிட்டு, அது வந்து ஜனவரியில் முன்னுரை எழுத கொடுக்குறாங்கன்னா அது அடுத்த வருஷம் தான் வரப்போகுதுன்றது என்னோட கருத்து. ஆக்சுவலாக அது பார்த்தா முந்தா நாளோ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பார்க்குற புத்து வந்து புக்க புத்தகம் வந்துடுச்சு. ஓ, அவங்க நிறைய எழுதியிருப்பாங்க பொழுது அந்த புத்தகம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லை இல்லை கார்கி, பரிசு கிடச்சிருக்குது, நீங்கள் பார்வைக்கு தாங்க அப்படின்னாங்க. அதுக்குள்ளே புக் ஆயிடுச்சா? இந்த எள்ளுனாக்கா எண்ணெய் வரும்னு பேர், பலகாரமே சுட்டு கொடுத்துட்டாங்க நம்ம ஹெர் ஸ்டோரிஸ். அது வந்து எனக்கு முக்கியமாக ஒரு பதிப்பாளர். ஏன்னா நான் ஒரு நாவல் எழுதிட்டு பத்து வருஷம் காத்திருந்திருக்கேன். எட்டாவது நாவல் எழுதுனா கூட நான் ரெண்டு வருஷம் காத்திருக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் இன்றைக்கி. முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இலக்கியம் இன்னைக்கு எவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது எல்லா தரப்புகள்லையும். முன்னாடி வந்து நில உடைமை சமூகத்தினுடைய காமாந்திர பெருமூச்சையே பேசிக்கிட்டு இருந்த இந்த சமூகத்தில் பனி மேய்க்கிறவங்க, ஆடு மேய்க்கிறவங்க, ரிக்ஷா இழுக்கிறவங்க, இவங்களுடைய வாழ்க்கை, மூட்டை தூக்குற தொழிலாளி, தொழிலாளர்களுடைய உழைப்பாளர்களுடைய வாழ்க்கையெல்லாம் எல்லா தரப்புல இருந்தும் எழுத வராங்க. ஒரு தொழிலாளி தன்னுடைய வாழ்க்கையை தானே எழுதிக்கிற போக்கு உலகமெங்கும் இருந்தாலும் எல்லா தரப்புல இருந்தும் இந்த வாழ்க்கையை உத்து பார்க்கறது. அப்போ அது வந்து இவங்க ஒரு இந்த புக்கில் ஒரு வார்த்தை இருக்குது, அவங்க முன்னுரையிலேயே சொல்கிறாங்க. என்னன்னா, அந்த அம்மா கையில் நான் கேட்குறேன், ஏங்க நீங்கள் மலைக்காட்டில் வந்து இருக்கிறீங்க, இங்கே ஏன் நீங்கள் வந்து அவங்க கழிப்பிடமாக அதை பயன்படுத்துறதுக்கு நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா, அம்மா உனக்கு தாம்மா அது மலம், எனக்கு கடவுள்ன்ட்டாங்க. இந்த மாதிரி பேசுறதுக்கான படைப்புகள் இப்போ புதுசாக உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்குது. அது வந்து கால சூழலினுடைய ஒரு கூர்முனையாக நான் பார்க்குறேன். அந்த விதத்தில் புனித ஜோதிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மிகச்சிறப்பான ஒரு படைப்பாக இருப்ப இருப்பதற்கான எல்லா கூறுகளும் அதில் இருக்குது. இங்கே பேசுறதுக்கு எந்த சந்தர்ப்பமும் இல்லை. கண்டிப்பாக நானும் என் போன்ற தோழர்களும் கண்டிப்பாக அந்த நாவலை வாசிச்சுட்டு எழுதுவோம். பதிப்பாளருக்கு முக்கியமாக இந்த மாதிரியான படைப்புகளை கண்டடைஞ்சு அதுக்கு பரிசு கொடுத்து அதை உடனடியாக வந்து பதிப்ப புத்தகமாக மாற்றுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய வேலை. இந்த இந்த மாதிரி எழுத்தாளர்கள்லாம் டக்குன்னு வெளியில் வர்றதுக்கு ஒரு ஊக்கமூட்டுறதுக்கு இது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதுக்கு ஹெர் ஸ்டோரிஸ்க்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றி.
நன்றி தோழர்.
அது எழுத்தாளருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து எழுதுங்கன்றது தான் என்னுடைய வேண்டுகோள்.
தோழர், உங்களுக்கு இந்த நூல்கள் இங்க ஒரு வேளை நூல் இருக்குன்னா நீங்க மாத்துறதுன்னா மாத்திக்கோங்க, ஒன்றும் சிக்கல் இல்லை. தோழர் மதுமிதா இரண்டு நிமிடங்கள்.
கெங்கம்மா ஒரு சிறந்த அற்புதமான நாவல். இந்த வருடம் அது வந்து பல விருதுகளை பெறும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. புனித ஜோதியினுடைய கவிதை கட்டுரை நூலை பார்த்துருக்குறோம். இந்த போட்டியில் நடுவராக இதை வாசிக்கிறப்போ வந்த கதைகள் எல்லாமே சிறப்பாக தான் இருந்தது. முதல் அத்தியாயத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஒரு கச்சிதம் அவங்களுடைய புனித ஜோதியினுடைய இதில் எடிட் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாமல் நினைவோடை உத்தியில தான் அது ரொம்ப சிறப்பாக நீங்கள் பண்ணியிருந்தீங்க. அது முன்னாடி பின்னாடியுமா போகிற அந்த பாதையில் கெங்கம்மாவை எங்கே கொண்டு வந்து வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அழகை அது அவ்வளவு சிறப்பாக புனித ஜோதி பண்ணியிருந்தாங்க.
அந்த இந்த கட்டத்துல அவங்க அந்த மற்ற மக்கள் அவங்கள விரட்டி அடிக்கும் ஒரு சூழல்ல இதுதான் நம்முடைய இதை ஒரு பெண் தலைமையாக உருவாகி தலைமை பொறுப்பேற்று அதை நடத்தணும் அப்படிங்கிற அந்த காட்சிப்படுத்துதல் வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்குது. அவங்க புனித ஜோதி பண்ணது அவ்வளோ சிறப்பான பதிவு. தனியாக ஒரு நாள் இதை இந்த புத்தகத்தை பற்றி விரிவாக எல்லாரும் பேசணும். இந்த சமுதாயத்தை பற்றின ஒரு விழிப்புணர்வை கொடுத்ததற்காகவே அவங்கள பாராட்டலாம். அடுத்து ஹெர் ஸ்டோரிஸ் அவங்க ஒரு போட்டியை அறிவித்து மிகச் சிறப்பாக எல்லாரும் இதுதான் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறப்போ அதை உடனே புத்தகமாக கொண்டு வந்த அவங்களுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிக்கிறேன். புனித புனித ஜோதி, நீங்கள் ஒரு பீக்குக்கு வந்துட்டீங்க. இனிமே உங்களுடைய பாதையெல்லாம் இன்னும் சிறப்பாக தான் இருக்கும். அதற்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
அடுத்து எழு எழுத்தாளருடைய ஏற்புரை.
ஹெர்ஸ்டோரியினுடைய பெண்ணெழுத்து போட்டியில் என்னுடைய நாவலான கெங்கம்மா வெற்றியடைந்து நூலாக்கம் பெற்று சான்றோர்கள் முன்னிலையில் இன்று சிறப்பாக வெளியிடப்பட்டது. ஹெர்ஸ்டோரிஸினுடைய நிறுவனர் நிவேதிதா லூயிஸ் அவர்களுக்கும் வள்ளிதாசன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சாமானியனுடைய படைப்பை தொடர்ந்து தன்னுடைய படைப்பின் வழியாக வெளிப்படுத்தும் அற்புதமான டைரக்டர் வசந்தபாலன் அவர்கள் வெளியிட வெளியிட்டதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சீர்மையும் நேர்மையும் வளமையோடு தனித்துவத்தோடு ஊடகவியலாளர் கார்த்திகேயன் தோழருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தன் எழுத்தின் வழியாக சென்னையினுடைய நகர்ப்புறத்தை ஓவியமாக தீட்டி உலகமெங்கும் தன்னுடைய எழுத்தினுடைய காத்திரத்தை பதிவு செய்து கொண்டிருக்கும் அற்புதமான எழுத்தாளர் கரண் கார்கி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மதுமிதா அம்மாவிற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர் தீபலட்சுமி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நூலை குறித்து சொல்லணுமா?
சொல்லி ஒரு ஒரு நிமிஷம் பேசுங்க.
ஆ கெங்கம்மா ம் கெங்கம்மா நாவல் எதை பற்றியது என்றால் டொம்பர் குளம், தொம்பச்சி குளம் அப்படின்னு சொல்லலாம்.
அந்த கள ஆய்வு பண்ணீங்கல்ல.
நம்ம வீட்டில எல்லாம் நம்ம அழுக்கா இருந்தா நம்ம அம்மா சொல்ற வார்த்தை எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க, ஆஹ் ஏண்டி தொம்பச்சி மாதிரி இருக்க, குளிடி. இந்த அழுக்கு மக்களை உருவாக்கியது யார் அப்படின்னா சமூகம் தான், அவங்க கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே புறக்கணிக்கப்படும் போது, தண்ணி கூட புறக்கணிக்கப்படும் போது அவங்க எப்படி குடிப்பாங்க? அப்ப அவங்க அழுக்காதான் இருந்தாகணும். அப்ப இந்த சமூகத்தின் மீது தான் எல்லாமே, அவங்க மேல எந்த ஒரு குற்றமும் கிடையாது. இது என்னுடைய ஊர் பகுதியில் நடந்த நிகழ்வை என்னோட கற்பனையோடு களப்பணி செய்து எழுதியிருக்கின்ற நூல். அங்க என்னுடைய ஊர் பகுதியில வந்து தண்ணி பஞ்சம் ஏற்படும். அப்ப கிணற்றுல அடியில வந்து அங்கேயும் போய் தண்ணி எடுக்க போனா வந்து என்ன நடக்குன்னா, அங்க முதலாளிமார்கள் வந்து ஹோட்டல் முதலா முதலாளிமார்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க தொழிலாளி ஆக்கிரமிச்சுக்கிருவாங்க. இப்ப எங்களை மாதிரி ஆளுகளுக்கே அங்க தண்ணி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த தொழிலாளிகள் என்ன பேசிக்கிருவாங்கன்னா, ஆஹ் உழைப்பு சுரண்டல்ல அவங்கெல்லாம் பண்ணிட்டு கஷ்டப்படுறதா அவங்க பேசுற ஒவ்வொரு ஸ்லாங்கும் நான் சின்ன வயசுல பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன், அதைத்தான் வந்து பதிவு செஞ்சிருக்கேன். ஆஹ் ரெண்டாவது, அந்த கெங்கம்மா அப்படின்ற ஒரு ஒரு குலமானது கீழ்நிலையிலும் கீழ்நிலை, இருபதே இருபது குடும்பம் தான் அந்த ஓடை பகுதியில வாழக்கூடிய குடும்பம். அப்படி ஒரு குடும்பத்தில இருந்து ஒரு பெண் எப்படி எழுகிறாள்? அப்ப எழு ஒரு ஒரு நிலையற்ற தன்மையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு வலிமையான நிலைக்கு மாறும்போது, ஒரு வலிமையான ஒரு ஒரு அங்கத்தோடு இணையும் போதுதான் தன்னை வலிமைப்படுத்திக்கிற முடியும். அதனாலதான் நான் அவளை வந்து தோழராக்கி ஒரு மிகப்பெரிய பெண் சக்தியா மாத்தி, இப்ப நீங்க மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்லாம் கேட்டீங்கன்னா அவங்களுக்கு சொல் தான் ஆயுதம். அந்த சொல்லின் வழியாகத்தான் ஒவ்வொருத்தவங்களையும் மாத்துவாங்க. அதனாலதான் வந்து இது சொல் மூலமா அவளை த இந்த சமூகத்தை, அவளுடைய சமூகத்தை எப்படி மாத்துறா, அவளை சார்ந்த நட்பு வட்டத்திற்கு எப்படியெல்லாம் உதவி செய்யறா அப்படின்னு தான் நான் இந்த கதையில சொல்ல வந்திருக்கேன். சிலருக்கு வந்து தோ தோணலாம், இது வந்து என்ன பிரச்சார ரீதியா இருக்கும். அப்ப எந்த நிலையிலும் இல்லாத ஒரு மனிதனுக்கு எது தேவைப்படுகிறது? நம்ம அரசியல் மாற்றங்களாகட்டும் எது வேணாலும் இருக்கட்டும், சொல் தான் நமக்கு ஆயுதமா இருந்திருக்கு. அந்த சொல்லின் மூலம் தான் பல வரலாறுகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த சொல் மூலம் தான் பல தலைமுறைகள் மாறி இருக்கு, பல அரசியல் மாறி இருக்கு. அப்ப அந்த சொல் மூலம்தான் அவ வந்து அந்த மக்களை மாத்துறதா நான் இந்த கெங்கம்மாவை கட்டமைச்சேன். எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை தந்த நிவேதிதா லூயிஸ் அவர்களுக்கு, வள்ளிதாசன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. ஹெர்ஸ்டோ கண்டிப்பா சொல்லியே ஆகணும், பல்வேறு இடர்பாடுகள் தொல்லைகள் இருந்தாலும் ஸ்ருதி டிவி தொடர்ந்து தன்னுடைய பங்களிப்பை செய்து கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க வந்திருக்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. ஆனந்த் சாரு, அனிதா, டக்குன்னு சொல்லுங்க தொடர்வா, குமரன் சாரு, எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா எக்ஸைட்ல வந்து பேரு தெரியாது, அன்பு மட்டும்தான் நிறைஞ்சிருக்கும். அதனால எல்லாரும் மன்னிச்சிருங்க. நன்றி, நன்றி, நன்றி.